ஸ்தோத்தரிக்கிற ராஜா. அப்பா, இந்த இரவு வேளை உம்மை நோக்கி நீ பார்க்க கிருபை செய்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திர ராஜா. நீர் எங்களுடைய வாழ்க்கையில செய்த நன்மைகள் எல்லாவற்றிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு ஜெபத்துல தகப்பனே நீர் எங்களோடு பேச போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதுவரைக்கும் நீர் எங்களுடைய வாழ்க்கையில செய்த நன்மைகள் எல்லாவற்றிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். 7 அப்பங்களை கொண்டு 4000 பேரை போஷித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா வானத்திலிருந்து இறங்கி மெய்யான அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஜீவனை கொடுத்து அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களை தேற்றுகின்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ சமாதானம் எங்கள் இருதயங்களில் ஆள செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். கபடம் இல்லாத இருதயத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களை ஸ்திரப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினாலே இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பரிசுத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்து தேசம் முழுவதும் 3 நாட்கள் காரிருள் உண்டாகும்படி செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். மரண இருளை வெளிச்சத்தை கொண்டு வருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது வெளிச்சத்தினால் நான் இருளை கடந்து போக செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என் சத்தத்தை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாரத்தை ஏற்றுக்கொண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கண்ணீரை உமது துருத்தியில் வைத்திருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துரு பின்னிட்டு திரும்பும்படி செய்கின்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கூப்பிடுதலை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்க செய்கின்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் விண்ணப்பத்தை கவனிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கூப்பிடுதலை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பலனான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்ற செய்கின்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களுக்கும் என் தேவன் பதிலை தந்து அற்புதங்களை செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா இந்த இரவு வேளை உம்மை நோக்கி நீ பார்க்க கிருபை செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா ஸ்தோத்திரம். முதலாவது தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வல்லரசு பிரதருக்காண்டி உங்க சமூகத்துல வருகிறேன் ஆண்டவரே. அப்பா அந்த HIV நோயிலிருந்து நீ விடுதலையை கொடுத்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் முற்றிலுமாய் நீ சுகப்படுத்த போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. உங்க சமூகத்துல மன்றாடி ஜெபிக்கிற சுவாமி ஏசப்பா அப்பா நீர் விடுதலை தந்தீரே, அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, அந்த பிரதரை இன்னும் ஆண்டவரே விசுவாசத்துல பலப்படவும், ஜெபத்துல வளரவும், அப்பா வேத பகுதியை வாசிக்கவும் தியானிக்கவும் நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. செய்த பாவங்கள் எல்லாம் மன்னித்து என் தேவன் விடுதலையை கொடுத்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதே போல தகப்பனே, அப்பா சூர்யா சிஸ்டர் காண்டியும் சமூகத்துல வருகிற ராஜா, அப்பா அவங்க குடும்பங்களை ஒன்று சேர வைங்க ஆண்டவரே. அவங்க மகள் வீட்டை விட்டு பிரிந்து 20 வருடங்கள் ஆகிறது ராஜா. தகப்பனே, மனிதர்களால் கூடாது ஆண்டவரே, எங்கள் கண்களால் பார்க்க முடியாத ஆண்டவரே. ஏசப்பா, அந்த பிரிந்த குடும்பங்களே என் தேவன் ஒன்று சேர பண்ணுவீராக ஆண்டவரே. சூர்யா சிஸ்டர் குடும்பத்துல அப்பா அவங்க மகளை நீ திருப்பி கொண்டு வர முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா, பெற்றோர்கள் அப்பா இருதயத்துல வடிக்கிற கண்ணீரை பாடுங்க ஆண்டவரே. இருதயத்துல வடிக்கிற அப்பா ஸ்தோத்திரம், அந்த வழியை கண்ணோக்கி பாருங்க ராஜா. நீர் இரக்கம் செய்வீராக. சூர்யா சிஸ்டர் குடும்பத்துல தகப்பனே நீர் ஆளுகை செய்வீராக ஆண்டவரே. ஏசப்பா, அந்த குடும்பங்களை தகப்பனே நீர் ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. அதே போல தகப்பனே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திர ராஜா. அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம். கயல் சிஸ்டருக்காண்டி உங்க சமூகத்துல வருகிற ராஜா, அப்பா பெற்றோரின் நிமித்தம் அப்பா குடும்பங்களை சமாதானம் இல்லையா ஆண்டவரே. கணவன் மனைவிக்கு ஒரு சமாதானம் இல்லையா ஆண்டவரே. அப்பா சமாதானத்தை தருகின்றவர் நீர். அப்பா குடும்பங்கள் அன்பு செலுத்துகின்றவர் நீர். அப்பா உங்க சமூகத்துல வைக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. குடும்பங்களை சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. குடும்பத்துல சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. அப்பா மகாலட்சுமி கிறிஸ்து சமூகத்துல தருகிற ஆண்டவரே, வீடு கட்டப்படவும் அப்பா ஸ்தோத்திரம், இடம் வாங்கவும் நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. குடும்பத்துல சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. என் கூட லைவ்ல ஜெபிக்கிற ஒவ்வொரு அப்பா ஸ்தோத்திரம் பிரதர் சிஸ்டர் சமூகத்துல தருகிற ராஜா, தேவையோடு இருக்கிறாங்க ராஜா. அப்பா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பா ஸ்தோத்திரம் ஜெபிக்கிற ஆண்டவரே, தேவைகளை அறிகின்ற தேவன் அப்பா தேவையை நீ பூர்த்தி செய்வீராக ஆண்டவரே. சிலருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கலாம், சிலருக்கு பண தேவைகள் இருக்கலாம், சிலருக்கு அப்பா ஸ்தோத்திரம் ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கலாம். என் தேவன் மன விருப்பத்தின்படி செய்வேன்னு சொன்னீங்க. இந்த நேரத்துல அப்பா சகோதரர் ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க ராஜா. நீர் அப்பா ஒரு இருதயத்தை பாருங்க ஆண்டவரே. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. என்னால் உழைக்க முடியலையே, எனக்கு வருமானம் இல்லையே, நான் எப்படி என்னுடைய குடும்பத்தை நடத்துவேன், என் பிள்ளைகளுக்கு நான் எப்படி எதிர்காலத்துக்கு அப்பா அந்த கல்வியை கொடுப்பேன், காலேஜில் சேர்ப்பேன்னு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க ராஜா. அப்பா உதவியின் கரங்களை நீர் நீட்டுங்க ஆண்டவரே. அந்த பிரதர் இருதயத்தை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எதை குறித்தும் கலங்காமல் அப்பா எதை குறித்தும் பயப்படாமல் இருக்கத்தக்கதாய் நீர் கிருபை செய்யுங்க. அந்த பிரதரை நீர் வழி நடத்தி செல்லுங்க. நீர் வழி நடத்தி செல்வீராக, நீர் வழி நடத்தி செல்வீராக. அப்பா உங்க மேல அப்பா அந்த பிரதரை கொடுக்குற ஆண்டவரே, நீரே கரங்களை பிடித்து வழி நடத்தி செல்லுங்க. எதற்கு கொடுத்தும் கலங்காதபடி, எதற்கு கொடுத்தும் பயப்படாதபடி என் தேவன் வழி நடத்தி செல்வீராக. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீர் வழிநடத்தி செல்ல போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அதே போல தகப்பனே அப்பா, இந்த மழை காலங்கள்ல அப்பா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு பெரியவங்களுக்கும் காய்ச்சல் நிமித்தம் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க ராஜா. தகப்பனே அப்பா, ஒவ்வொரு குழந்தைகளும் சமூகத்துல தருகிற ராஜா, எந்த ஒரு காய்ச்சலும் எந்த ஒரு கிருமி இன்ஃபெக்ஷனும் எங்க குழந்தைகளை அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம் அண்டக்கூடாது ஆண்டவரே. நீர் பாதுகாத்து கொடுங்க ஆண்டவரே, நீர் பாதுகாத்து கொடுங்க தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா, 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 மன இறங்கும், மன இறங்கும், மன இறங்கும் ஆண்டவரே. ஒவ்வொரு குழந்தைகளையும் பாதுகாத்து கொடுங்க டாடி, ஒவ்வொரு குழந்தைகளையும் பாதுகாத்து கொடுங்க டாடி. இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே. ஏசப்பா, மழை காலங்களில் எந்த ஒரு கிருமியும் எந்த ஒரு அசம்பாவிதம் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் சொந்த பந்தங்களையும் எங்கள் ஊழியக்காரங்க குடும்பங்களையும் என் தேவன் என் கூட லைவ்ல ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தகப்பனே நீர் பாதுகாத்து கொள்வீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல மழை காலங்கள் நிமித்தம் ஒவ்வொரு இடங்களையும் நீர் வரத்து அதிகமாக இருக்கிறது அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த நீர் வரத்து நிமித்தம் ரோடு மோசமா இருக்கிறது, போக்குவரத்துல போகும்போது நிறைய விபத்துகள் அப்பா, நிறைய அசம்பாவிதம் நடக்கிறது ஆண்டவரே. மழை காலங்களை தகப்பனே எங்க பிள்ளைங்க ஆண்டவரே போக்கில் உரத்துலையும் உங்க சமூகம் முன்பாக செல்லட்டும் ஆண்டவரே. பள்ளிக்கு போகும்போதும் சரி ஆண்டவரே, சபைக்கு போகும்போதும் சரி ஆண்டவரே, வேலைக்கு போகும்போதும் சரி ஆண்டவரே, உங்க இரத்த கோட்டைகளை எங்க பிள்ளைகளை மூடி மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. பாதுகாப்பா கட்டளையிடுங்க ஆண்டவரே. நாங்க தினமும் ஜெபிக்கிற ஆண்டவரே, பிசாசானவன் எங்களை விபத்துக்கு நேராக தள்ளாதபடி அப்பா ஸ்தோத்திரம், பிரச்சனைக்கு நேராக தள்ளாதபடி என் தேவன் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீரே பொறுப்பு எடுத்து வழி நடத்துங்க ராஜா அப்பா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, எங்க ஜெபத்தை நீ கேட்டுக்கொண்டு இருக்கிறீர், அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முதலாவது குடும்பங்கள்ல சமாதானம் இல்லாம எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த ஜெப குறிப்புக்காண்டி நீங்க என் கூட சேர்ந்து ஜெபிங்க. தேவன் உங்க வாழ்க்கையும் அற்புதங்களை செய்வார். ஏன்னா கோபத்தின் நிமித்தம் நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு ஜெப விண்ணப்பங்கள் வந்திருக்குது. குடும்பத்துல சமாதானம் இல்லை. தகப்பனே அப்பா, சமாதானத்தை தருகின்றவரே, குடும்பங்களை அன்பு செலுத்துகின்றவரே, குடும்பத்தின் மீது இரக்கம் பாராட்டுகின்றவரே, இந்த இரவு வேளை தகப்பனே ஆண்டவரே என் கூட லைவ்ல ஜெபிக்கிற அப்பா ஸ்தோத்திரம். நிறைய பேர் ஜெப விண்ணப்பங்கள் அனுப்பியிருந்தாங்க ராஜா. குடும்பத்துல சமாதானம் இல்லை பிரதர், குடும்பத்துல அன்பு இல்லை பிரதர்ன்னு அனுப்பியிருந்தாங்க தகப்பனே. இந்த வேளை தகப்பனே சமாதானம் இல்லாத ஒவ்வொரு குடும்பங்களையும் உங்க சமூகத்துல வருகிற ஆண்டவரே, குடும்ப தலைவராய் நீர் இருந்து குடும்பத்துல அன்பு செலுத்த நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம்.
தகப்பனே, அப்பா சமாதானம் இல்லாத ஒவ்வொரு குடும்பங்களையும் என் தேவன் சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்த கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா இரக்கம் பாராட்ட கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க ஆண்டவரே. சூழ்நிலைகளை மாற்றுகின்றவர், சூழ்நிலைகளை மாற்றுகின்றவர். குடும்பத்துல சமாதானத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்துல குடும்பத்துல சமாதானம் நிலவுவதாக ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். என் குடும்பத்துல சமாதானத்தை தரப்போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அதே போல தகப்பனே, அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த கடன் பிரச்சனை, அப்பா அந்த பண பிரச்சனை, இந்த பண பிரச்சனை நிமித்தம் தகப்பனே எத்தனை குடும்பங்கள், எத்தனை குடும்பங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாங்க ராஜா. அந்த இரவு வேலை அப்பா நாளைய தினத்துல பண தேவையோடு இருக்கிற ஒவ்வொரு பிரதர் சிஸ்டரும் சமூகத்துல தருகிறார் ராஜா. அப்பா ஸ்தோத்திரம், பண தேவைகள் சந்திக்கப்படுவதாக ஆண்டவரே. அப்பா யாரிடம் கேட்பார்கள், யார் உதவி செய்வார்கள்? என் தேவன் நீர் உதவி செய்வீராக, நீர் உதவி செய்வீராக. உதவியின் கரங்களை நீட்டி பண தேவைகளை சந்தித்து கொடுப்பீராக. என் தேவன் பண தேவையை சந்தித்து கொடுப்பீராக ஆண்டவரே. அப்பா வீடு கட்டுவதற்கு பண தேவைகளை சந்திப்பீராக. அப்பா மருத்துவமனைக்கு பண தேவைகளை சந்திப்பீராக. எசப்பா ஸ்தோத்திரம். அந்த அப்பா ஸ்தோத்திரம், அந்த காலேஜில் இடம் கிடைக்க பண தேவையை சந்திப்பீராக ஆண்டவரே. பணத்தின் நிமித்தம் எத்தனை ஏக்கங்கள், எத்தனை கண்ணீர்கள், எத்தனை அவமானங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை சண்டைகள். அப்பா அந்த பணம், இந்த பணத்தின் நிமித்தம் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது ராஜா. தகப்பனே அப்பா உங்க பிள்ளைகள் வெட்கப்படாதபடி உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகள், உம்மை துதிக்கிற பிள்ளைகள், உம்மையே வாஞ்சிக்கிற பிள்ளைகள் பணத்தின் நிமித்தம் வெட்கப்படையாதபடி என் தேவன் தலை நிமிரச் செய்வீராக. எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படுவதாக ஆண்டவரே. கரங்களை உயர்த்தி இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. குடும்பங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நல்ல ஒரு வேலையை தருவீராக, எதிர்காலத்தை ஆசீர்வதித்து தருவீராக. இயேசுவின் நாமத்துல வருமானத்தை பெருக பண்ணுவீராக. வருமானத்தை பெருக பண்ணுகின்ற தேவன் குடும்பங்களில் உள்ள வருமானத்தை பெருக பண்ணுவீராக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நீர் செய்த நன்மைகள் எல்லாவற்றிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்களுடைய வாழ்க்கையில செய்த ஒவ்வொரு அற்புதங்களுக்காகவும் ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிற ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். அப்பா நான் இன்னும் அதிக நேரம் ஜெபிக்கணும் ஏசப்பா.
நாங்கள் எப்படி ஜெபிக்கணும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், யாருக்காக பாரத்தோடு ஜெபிக்கணும், தகப்பனே நீர் எங்களை வழிநடத்தி செல்லுங்க. ஒவ்வொரு நாட்களிலும் அப்பா ஸ்தோத்திரம். அதிக நேரம் வேதத்துக்கும் வேத பகுதிக்கும் ஜெபத்துக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் ஆண்டவரே. உலகப்புறமான வாழ்க்கையில வாழாதபடி அப்பா ஸ்தோத்திரம், வீணான கெட்ட பழக்கங்களுக்கு அப்பா வாலிப பிள்ளைங்களை பாதுகாத்து கொடுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இன்னும் நாங்கள் வல்லமையாக ஜெபிக்க வேண்டும், இன்னும் நாங்கள் வல்லமையாக துதிக்க வேண்டும். ஏசப்பா எங்கள் வாழ்க்கை உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். ஹல்லேலூயா. Brother praise Lord brother. நீங்கள் ஒருத்தர் தான் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா பிரதர்? நீங்கள் ஒருத்தர் தான் லைவ் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி பிரதர். எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா பிரதர்? இன்னைக்கு லைவ்ல யாருமே ஜெபிக்க வரல, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஜெபிச்சோம். ஸோ இங்கேயும் எனக்கும் இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்குது, அதனால தான் என்னால் இன்றைக்கி சரியாக ஜெபிக்க முடியல. ஸோ நான் இப்போ கீழே போய் ரூமுக்கு போய் ஜெபிப்பேன். உங்களுக்காக மறுபடியும் நான் ஜெபிச்சுட்டு தூங்குறேன். நீங்களும் எனக்காக ஜெபிச்சுக்கோங்க கண்டிப்பாக. பிரதர் வல்லரசு பிரதர் பேசலாம் பிரதர், பேசலாம் பேசலாம். ரொம்ப நன்றி பிரதர். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல்லாமே ஆண்டவர் குணப்படுத்துவார். நீங்கள் விசுவாசத்தோடு லைவ்ல கலந்து கொண்டீங்களே, உண்மையிலே உண்மையிலே கண்டிப்பாக ஆண்டவர் பெரிய கிரியைகளை செய்வார். இப்போ எப்படி இருக்குது பிரதர்? நீங்கள் தான் சாட்சி சொல்லணும் நம்ம லைவ்ல. ஒரு நாள் நான் அந்த லைவ்ல உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறேன். நீங்கள் ஃபேஸை காமிச்சு கண்டிப்பாக சாட்சி சொல்கிறீங்க. உங்கள் சாட்சியை பார்த்து நிறைய அற்புதங்கள் நடக்க போகுது வல்லரசு பிரதர். இப்போ பரவாயில்லையா பிரதர்? நான் என்னோடய தனி ஜெபத்துலேயும் உங்களுக்காக ஜெபிச்சுட்டு தான் வரேன் பிரதர். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆண்டவர் ஃபுல்லாக சுகப்படுத்துவார். நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீங்க. வெட்கப்படுத்தாத தேவன், வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கின்ற தேவன். ஸோ நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. Jesus real God. எனக்கே ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, லைவ் பார்க்குறவங்க எல்லாரும் கேட்டுக்கோங்க. இந்த ஜேசு வல்லரசு பிரதர் அவங்களுக்கு வந்து ஹெச்ஐவிக்காண்டி ப்ரேயர் பண்ண சொல்லியிருந்தாங்க. நாம் தொடர்ந்து ஒரு 1 வீக்காக ஜெபிச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவங்க செக்கப் போயிருக்காங்க. பெரிய ஒரு அற்புதம் நடந்திருக்கு அவங்க வாழ்க்கையில். டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, க்யூர் ஆகிட்டு வருது, சரியாகிற மாதிரி தெரியுது அப்படின்னு இருக்காங்க. இன்னும் அந்த பிரதர் விசுவாசமாக ஜெபிச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் அந்த பிரதருக்காண்டி ஜெபிங்க. அவர் ஃபுல்லாக கிளியர் ஆகிட்டு நம்மகிட்ட சாட்சி சொல்லுவார். இன்னும் வல்லமையாக அவர் வாழ்க்கையில் ஆண்டவர் பெரிய பெரிய அற்புதங்களை செய்வார்.
ஃபுல்லாக கிளியர் ஆன நிமித்தம் அவர் வல்லமையான ஒரு ஜெப வீராங்கனையாக எழும்புவார். ஸோ ஆண்டவர் அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். நன்றி பிரதர், நன்றி பிரதர், நன்றி பிரதர். தொடர்ந்து ஜெபிச்சுக்கோங்க பிரதர். உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை அணைக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி சனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. இயேசுவே நன்றி, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. தகப்பனே, லைவ்ல வரக்கூடிய ஒவ்வொரு அப்பா ஸ்தோத்திரம் பிரதர் சிஸ்டர் சமூகத்துல இந்த நேரத்துல தருகிற ஆண்டவரே, உள்ளத்துல பேசுங்க, உள்ளத்துல பேசுங்க ஆண்டவரே. ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம்னு தெரியாம இந்த உலகத்துல வேகமா ஓடிட்டு இருக்கோம் ஆண்டவரே. அப்பா கீழே விழுந்த அப்பா ஒருத்தரை கூட நான் தூக்காம ஓடிக்கொண்டு இருக்கிறேன் ராஜா. இந்த நேரத்துல தகப்பனே அப்பா, இந்த உலக பிரமாண வாழ்க்கையில என் தேவன், என் தேவன், என் தேவன் பிரயோஜனமுள்ள வாழ்க்கையை நாங்க வாழ வேண்டும், பிரயோஜனமுள்ள வாழ்க்கையை நாங்க வாழ வேண்டும் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஓ ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். நீர் செய்த நன்மைகள் ஏராள ராஜா. நீர் எங்களுடைய வாழ்க்கையில செய்த நன்மைகள் ஏராள ராஜா. அப்பா இன்னும் நீ செய்து கொண்டிருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா வயிற்று வலியோடு இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, வயிறு பகுதியில் உமது வல்லமை இறங்குவதாக ஆண்டவரே, சுகத்தை தருவீராக ஆண்டவரே. மருத்துவர் சொல்லியிருப்பாங்க இந்த வயிற்று வலி சரியாகாது, ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த நேரத்துல என் தேவன் வல்லமையுள்ள கரங்களை கொண்டு தொடர அப்பா ஸ்தோத்திரம். வயிறு பகுதியில் குணம் அடைவதாக ஆண்டவரே. தலை பகுதியில் இருக்கிற வலி, தலை பகுதியில் இருக்கிற எரிச்சல் இயேசுவின் நாமத்துல சுகம் அடைவதாக. இயேசுவின் நாமத்துல தலை பகுதியில் இருக்கிற வலிகள், எரிச்சல்கள் இந்த நேரத்துல சுகம் அடைவதாக ஆண்டவரே. உமது வல்லமையுள்ள கரங்களை கொண்டு ஜெபிக்கிறேன். எந்த பொல்லாத ஆவியா இருந்தாலும் இயேசுவின் நாமத்துல இந்த நேரத்தை விட்டு வெளியேறு. தலை பகுதியில் இருக்கிற ஆவியே இயேசுவின் நாமத்துல வெளியேறு. உன்னை கட்டளை விடுக்கிற இயேசுவின் நாமத்துல உன்னை கட்டளை விடுகிறேன். தலைவலி நீங்குவதாக ஆண்டவரே, தலைவலி நீங்குவதாக. குடும்பத்துல சண்டையை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே, குடும்பத்துல சந்தேகத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே, குடும்பத்துல தரித்திரத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே, குடும்பத்துல தூக்கத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே, இயேசுவின் நாமத்துல உன்னை கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல பாதாளத்துக்கு நேரா போ, உனக்கு எதுக்கு அதிகாரம் கிடையாது. எங்க பிள்ளைங்க வீட்டுல இருக்க உனக்கு அதிகாரம் கிடையாது. தரித்திரத்தின் ஆவியே, பயமுறுத்தின் ஆவியே, இயேசுவின் நாமத்துல வெளியேறு, இயேசுவின் நாமத்துல வெளியேறு, இயேசுவின் நாமத்துல வெளியேறு. போ பொல்லாத ஆவியே, இயேசுவின் நாமத்துல குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, தரித்திரங்கள் நீங்குவதாக, வியாதிகள் மறைவதாக, குடும்பத்துல சமாதானம் நிலவுவதாக ஆண்டவரே. ஏசப்பா, எங்க பிள்ளைங்க குடும்பத்தை நீர் வழி நடத்தி செல்லுங்க. எங்க குடும்ப பிள்ளைங்களை நீர் வழி நடத்தி செல்லுங்க டாடி. எங்க குடும்ப பிள்ளைங்களை அப்பா வாழ்க்கையை நீர் வழி நடத்தி செல்லுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாட்களும் நீர் கரங்களை பிடித்து வழி நடத்தி செல்லுங்க. ஒவ்வொரு நாட்களும் நீ தேவன் வழி நடத்தி செல்லுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இவ்வளவா எங்களுக்கு ஜெபிக்க அப்பா கிருபை செய்தீரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி ஸ்தோத்திரம். அப்பா பாவத்திலிருந்து எங்க பிள்ளைங்களுக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. அப்பா உண்மை அறிந்து எத்தனை பிள்ளைகள் பாவம் செஞ்சுட்டு இருக்காங்க ஆண்டவரே. ஒரு பயம் இல்லை ஆண்டவரே. ஒரு பயம் இல்லாம அப்பா பின்மாற்றத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. உலக பிரமாண ஆசீர்வாதத்துக்கு ஓடிக்கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. மன திருமணி கிருபை செய்யுங்க ஆண்டவரே. மனம் திருமணி கிருபை செய்யுங்க ஆண்டவரே. மனம் திருமணி கிருபை செய்யுங்க ஆண்டவரே. மனம் திருமணி கிருபை செய்யுங்க. எஸ், மனம் திருமணி கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். வல்லரசு பிரதர், கால் பண்ணுங்க பிரதர், நான் நம்பர் தரேன், பேசுவோம். உங்களுடைய சாட்சியை நான் கேட்க ஆர்வமாக இருக்கேன். ஸோ பேசுவோம். நான் நாளைக்கு நம்பர் தரேன் பிரதர். நீங்கள் கால் பண்ணுங்கள், பேசலாம். இன்னொரு பிரதர் எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க பிரதர்? தெரிஞ்சுக்கலாமா? எப்படி பேசணும்னு கேட்குங்க ப்ரோ. சொல்கிறேன் ப்ரோ நம்பரு. ப்ரோ.